அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அரசாங்க அமைப்புகள். வள்ளல் சீரீஸில் 20வது வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். அரசாங்க அமைப்புகள் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி அரசாங்கங்கள் அமைந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு நாட்டில் அரசர்கள் ஆட்சி பண்ணுவாங்க, இன்னொரு நாட்டில் அதிபர் ஆட்சி பண்ணுவாங்க, இன்னொரு நாட்டில் ரவுடிகள் ஆட்சி பண்ணுவாங்க, இன்னொரு நாட்டில் சாமியார்கள் ஆட்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன நாடு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது உயர்குடி ஆட்சி. ஸோ உயர்குடி ஆட்சி அப்படின்னா உயர்குடியினால் நடத்தப்படுற அரசாங்கத்தை தான் உயர்குடி ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு இங்கிலாந்து, ஸ்பெயின் போன்ற நாடுகளை சொல்லலாம். ஸோ இங்கிலாந்து அப்படிங்கிறது மன்னராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலாந்தோட அரசி. ஓகேங்களா? இப்போ வந்து சார்லஸ் வந்து அரசராக இருக்கிறாரு. ஸ்பெயின்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரச வம்சம் தான். இந்த உயர்குடியினர் தான் காலங்காலமாக அரசு கொண்டு நடத்துவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாராளுமன்ற முறை தான் போய்கிட்டு இருக்கு. பெயரளவில் தான் இது வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது முடியாட்சி. இது ஒரு நபரால் அமைக்கப்படுற அரசாங்கத்தை முடியாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பூட்டான், ஓமன், கத்தார் இந்த நாடுகளை சொல்லலாம். இங்கே சுல்தான், மன்னர் இப்படி இருக்கும். ஓகேங்களா? தனிநபர் ஆட்சி, முழு அதிகாரம் கொண்ட ஒரு நபரால் அமைக்கப்படுற ஆட்சியை தான் தனிநபர் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வடகொரியா, சவுதி அரேபியா போன்ற நாடுகளை சொல்லலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் போட்டியிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது சிறுகுழு ஆட்சி. மக்களின் சிறிய குழு ஒன்று ஒரு நாட்டையோ அல்லது ஒரு அமைப்பையோ கட்டுப்படுத்துவது சிறுகுழு ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரவுடி அப்படின்னு சொன்னால அந்த இதுக்கு வந்து கரெக்டாக சிங்க் ஆகும். ஓகேங்களா? முன்னாள் சோவியத் யூனியன் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் பெரிய நாடாக இருந்துச்சு. அது அதாவது தனித்தனியாக பிரிஞ்சு போய் கிட்டத்தட்ட 22 நாடுகள் ஆச்சு. அதை தான் முன்னாள் சோவியத் யூனியன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சீனா இருக்குது, வெனிசுலா, இது எல்லாமே சிறுகுழு ஆட்சியில் வந்துடும். அடுத்தது மத குருமார்களின் ஆட்சி. ஸோ மத குருமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லி அல்லது கடவுளோட பெயரால் ஒரு அரசாங்கத்தை அமைப்பாங்க. வாட்டிகன் சிட்டி இந்த உலகத்திலே இருக்கிற சின்ன ஒரு நாடு அப்படிங்கன்னு சொல்லலாம் இந்த வாட்டிகன் சிட்டி. ஓகேங்களா? மக்களாட்சி இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் பெரும்பாலான நாடுகளில் இது வந்து நடைமுறையில் இருக்க ஒன்று. ஒரு நாட்டில் தகுதி உள்ள குடிமக்களால் வாக்களிக்கப்பட்டு தனிநபரோ அல்லது குழுவாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாக அமைக்கப்படுறது தான் இந்த மக்களாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா, அமெரிக்கா, பிரான்ஸு நிறைய நாடுகளில் இந்த மக்களாட்சி முறை தான் நடைமுறையில் இருக்குது. அடுத்தது குடியரசு. குடியரசு அப்படின்னா அதே ஃபார்மெட்டு தான். மக்களிடம் அல்லது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுற பிரதிநிதிகளிடம் உயரிய அதிகாரம் இருக்கின்ற ஒரு அரசாங்க முறை தான் இதை குடியரசு. இந்த அரசாங்கத்தில் ஒரு முடிவை காட்டிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ இந்தியாவில் ஒரு பெயர் அளவு தான் இருக்கார். ஓகேங்களா? ஸோ இந்த குடியரசுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா இந்தியா, ஆஸ்திரேலியாவை குறிப்பிடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.